எல்லோருக்கும் வணக்கம். அஷ்ட நமஸ்காரம். இந்த ஆசனத்தை வந்து பார்த்திங்கன்னா எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். கால் விரல்களை, முழங்கால்களையும், உள்ளங்கால்களையும், மார்பு தடை அல்லது நெற்றி ஆகிய உடலில் எட்டு பகுதிகளின் திரையில் தொடும்படி, அதாவது வந்து படத்தில் உள்ளபடி வந்து பார்த்திங்கனாக்கா வலுவாக அஷ்ட நமஸ்காரம் என்று பெயர். அஷ்டம் என்றால் எட்டு, அங்கம் என்று, நமஸ்காரம் என்றால் வணக்கம் என்று பொருள். இந்த ஆசனத்தில் கால் விரல்கள், முழங்கால், உள்ளங்கை, மார்பு தடை ஆகிய நெற்றி ஆகிய உடலில் எட்டு பகுதிகள் வந்து பார்த்திங்கன்னா வலுப்பெறுகிறது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆசனத்தினுடைய அதுக்கு தான் வந்து பார்த்திங்கன்னா அஷ்ட நமஸ்காரம் என்று பெயர் வைக்கப்பட்டுள்ளது. செய்முறைகளை பற்றி பார்க்கலாம். கால் விரல்களை, முழங்கால்களையும், உள்ளங்கால்களையும் மார்பு தடை அல்லது நெற்றி ஆகிய உடலில் எட்டு அங்கங்கள் தரையில் தொடும்படி வணங்குவது இது அஷ்ட நமஸ்காரம் என்று அழைக்கப்படுகிறது. முழங்கால் தரையில் ஊற்றி உடலை பின்னும் நீ நீட்டி வைத்துக் கொள்ள வேண்டும். வயிறு மட்டும் தரையில் படாதவாறு இருக்க வேண்டும். வெளியே மூச்சை விட்டு நிறுத்தவும். உங்களுக்கு இப்போ தேவையான ஏதாவது மந்திரங்கள் இருந்ததுன்னா சக்கரங்களை நினைத்து நீங்கள் தியானம் செய்யலாம். கவனம் செலுத்த வேண்டிய இடம் எட்டு அங்கங்கள் தரையில் தொடும்படி செலுத்துவது மீது மணிபூரகம், சகஸ்கரம் மீது கவனத்தை செலுத்த வேண்டும். பயிற்சியில் சில குறிப்புகள். இந்த ஆசனத்தில் கால் விரல்கள், முழங்கால், உள்ளங்கை, மார்பு தடை அல்லது நெற்றி ஆகிய எட்டு அங்கங்கள் தரையில் தொடும்படி இருக்க வேண்டும். ஆரம்ப பயிற்சியில் வயிற்று தரையில் படாதவாறு வைத்து இடுப்பை மேலே தூக்கி உடலை எட்டு அங்கங்களையும் தரையில் தொடும்படி வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி செய்யலாம். முழு உடலை தரையில் படும்படி படுத்து நிலையில் சிலர் வைத்து இந்த பயிற்சியில் செய்யலாம். இப்போ இந்த பயிற்சியினுடைய பலன்களை பற்றி பார்க்கலாம். கைவிரல், மணுக்கட்டி, முழங்கால், கழுத்து, புஜன், தோள்பட்டை, மார்பு வலி போன்ற பிரச்சனைகளிலிருந்து நம்மளை வந்து பாதுகாத்து தரும் இந்த ஆசனம். மீண்டும் அடுத்த ஒரு ஆசனத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.